Hi friends, வணக்கம். Welcome back to S P Electronics Tamil. இனி நம்ம சேனலில் பார்க்க போகிற இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லித்தியம் பேட்டரியை டெஸ்ட் பண்ணக்கூடிய சார்ஜிங் அண்ட் டிஸ்சார்ஜிங் மிஷினை பற்றின ஒரு சின்ன ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மிஷினை அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு மிஷின் எப்படி இருக்குது அப்படிங்கிற பேசிக்கான ஒரு அன்பாக்சிங்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த மிஷினுக்கான இன்டெப்த்தான ரிவ்யூ என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு மிஷினை ஓப்பன் பண்ணிடலாம். உள்ளே போயிட்டு இந்த மிஷின் எதற்காக யூஸ் ஆகுது, எப்படிலாம் அதை யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ யாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இது ஓப்பன் பண்ணி கூட என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் வருது அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும் இந்த மிஷினோட பாக்ஸ். ஸோ இந்த மிஷினோட பிராண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, டிகே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிராண்டோட சார்ஜிங் டிஸ்சார்ஜிங் மிஷின் இது. நைன் வோல்ட்லேருந்து நைன்டி நைன் வோல்ட் வரைக்கும் சார்ஜிங் அண்ட் டிஸ்சார்ஜிங் வந்து பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி ஆம்ஸ் வரைக்கும் மேக்ஸிமம் நீங்கள் ஆம் கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸோட சைடில் இதோட டேட்டா வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், பாக்ஸ் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தெர்மாகோல்லாம் வச்சு மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங்கில் எந்த ஒரு டேமேஜ் ஆகக்கூடாதுன்றதுக்காக எல்லாமே வந்து பக்காவாக வந்து பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ கூட என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் வருது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க, நெட்ஒர்க் கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த சார்ஜிங் டிஸ்சார்ஜிங் மிஷினோட அந்த நம்ம யூஸ் பண்ணும்போது அதோட டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரில் வந்து மானிட்டர் பண்ணி பார்க்கறதுக்காக ஒரு கேபிள் வந்து டேட்டா கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. இதை எடுத்து ஓரம் வச்சிடலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியில் கனெக்ட் பண்ணக்கூடிய இந்த தெர்மல் ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஷினில் கனெக்ட் பண்ணிவிட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியில் வந்து கனெக்ட் பண்ணி சார்ஜோ டிஸ்சார்ஜோ பண்ணுறதுக்காக இது வந்து கொடுத்துருக்காங்க. இதையும் ஓரத்தை வச்சிடலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினுக்கான மெயின்ஸ் கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஏசியில் வந்து ப்ளக் பண்ணுறதுக்காக three pin computer socket type இது பார்த்துருப்பீங்க. இந்த டைப்பில் வந்து ஒன்று வந்து இருக்குது. ஸோ அடுத்ததாக பாக்ஸில் மிஷின் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த தெர்மாகோல் எல்லாத்தையும் வெளியே வந்து எடுத்துடலாம். சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் கொரியரில் வந்து எதுவும் டேமேஜ் ஆகக்கூடாதுன்றதுக்காக பேக்கிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி இந்த தெர்மாகோல் எல்லாமே உடஞ்சி தான் வந்துருக்கு. ஆனால் மிஷினுக்கு எதுவும் டேமேஜ் ஆகாது. ஸோ கைஸ், இப்போ பாக்ஸ்லேருந்து மிஷின் வந்து வெளியே எடுத்தாச்சு. மிஷின் உங்களுக்கு பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இந்த மிஷினை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மிஷின் எதற்காக யூஸ் ஆகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இந்த பேட்டரி பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இந்த மிஷின் எதற்காக அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். ஸோ பேட்டரி பற்றி தெரியாதவங்க இந்த மிஷினை பற்றி தெரிஞ்சவங்கன்னு நினச்சிங்கன்னா பேசிக்காக அந்த மிஷின் என்ன ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது என்ன மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சார்ஜ் அண்ட் டிஸ்சார்ஜிங் டெஸ்டர் இது, ஓகேங்களா. ஒரு பேட்டரி சார்ஜ் பண்ணி அது உள்ள இருக்கிற கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வகையான டெஸ்டிங் மிஷின் இது. இது மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா லித்தியம் பேட்டரி, அதாவது எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு லித்தியம் பேட்டரி பண்ணக்கூடிய மேனுஃபேக்சரிங் யூனிட்டில் இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக வச்சுருப்பாங்க. ஸோ எதற்காகனா அந்த பேட்டரியை சார்ஜ் பண்ணி எத்தனை ஆம்ஸ் வந்து இன் இன்புட்டில் உள்ளே போகுது, ஸோ எத்தனை ஆம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட்டில் வெளியே வருது, என்ன வோல்ட்டில் கட் ஆஃப் ஆகுது அப்படிங்கிற ஒரு பேட்டரியை கம்ப்ளீட்டாக வந்து சார்ஜ் டிஸ்சார்ஜ் பண்ணி செக் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சார்ஜிங் டிஸ்சார்ஜிங் மிஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற இந்த மிஷினோட பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிகே அப்படின்ற பிராண்டோட டுவெண்ட்டி ஆம்ஸில் சார்ஜிங் டிஸ்சார்ஜிங் மிஷின். இந்த மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நைன் வோல்ட்லேருந்து மேக்ஸிமம் நைன்டி நைன் வோல்ட் வரைக்கும் பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் பண்ணிக்கலாம். அது என்ன வோல்டேஜாக இருந்தாலும் சரி, இந்த செட்டப் மூலிமா, அதாவது இந்த பட்டன் மூலிமா நீங்கள் அந்த வோல்டேஜ் வந்து செட் பண்ணி என்ன ஆம்ஸ் வந்து பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பட்டனில் ப்ரோக்ராம் பண்ணி நீங்கள் அந்த பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜோ டிஸ்சார்ஜோ இந்த மிஷின் வச்சு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த மிஷின் வந்து யூஸ் ஆகுது. அதாவது நைன் வோல்ட்லேருந்து நைன்டி நைன் வோல்ட் வரைக்கும் maximum and minimum voltage. Amps வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆம்ஸ்லேருந்து டுவெண்ட்டி ஆம்ஸ் வரைக்கும் மேக்ஸிமம் இதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எதற்காக அந்த மிஷின் யூஸ் ஆகுது அப்படிங்கிறது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் ஒரு பேட்டரி பேக் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ண போகிறீங்க, லித்தியம் பேட்டரி இதில் வந்து அசம்பிள் பண்ணுறீங்க, அந்த பேட்டரியில் எவ்வளோ கெப்பாசிட்டி உள்ளே பிடிக்குது, அதாவது சார்ஜ் எவ்வளோ வந்து ஸ்டோர் ஆகி நிற்கிது அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்சார்ஜ் பண்ணி உள்ளேருந்து எவ்வளோ கரண்ட் வந்து வெளியில் வருது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பேட்டரி வந்து கம்ப்ளீட்டாக செக் பண்ணுறதுக்கு இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் lithium battery, lithium ion, lithium ferrophosphate, lithium polymer இந்த மாதிரி என்ன டைப் ஆஃப் பேட்டரியாக இருந்தாலும் இதில் நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். லெட் ஆசிட் பேட்டரியும் சார்ஜ் பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் பேசிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் வந்து யூஸ் ஆகுது. ஸோ இப்போ இந்த மிஷினோட இன்டர்ஃபேஸ் வந்து பாருங்கள். இதுதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடு. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இங்கே lithium ion lead acid battery pack charging discharging மிஷினுங்கிறத mention பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வோல்டேஜ் அதெல்லாம் இங்கே போட்டிருக்காங்க. So D K test dot com போயிட்டு பார்த்தீங்கன்னா எங்கூட என்னென்ன மிஷினரிஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இது ஒரு சைனா கம்பெனி டிகே அப்படின்றது. ஸோ மாடல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்எஃப் டுவெண்ட்டி அப்படிங்கிறது தான் இதோட மாடல் நம்பர். ஸோ இந்த இன்டர்ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ டூ இன்ச் டிஸ்பிளே ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள் மானிட்டர் பண்ணுறது அண்டு இதில் ப்ரோக்ராம் பண்ணுறது எல்லாமே இந்த டிஸ்பிளே மூலியமாக நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் வந்து கொடுத்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு மல்டி ஃபங்க்ஷன் பட்டன் இது. ஸோ இது மூலியமாக தான் நீங்கள் ஆம்ஸ் வந்து ரேட், அதாவது ஆம்ஸ் ரேட் வந்து ஏற்றத்தும் வோல்டேஜ் ரேட் வந்து ஏற்றுறது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இது மூலியமாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார்ட் பட்டன், ஸ்டாப் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பட்டனை ஏற்றி ஸ்டார்ட் பண்ணுறது, ஸ்டாப் பண்ணுறது அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்படியே அதை வந்து ரைட் சைடில் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கூலர் வந்து இருக்கும். ஸோ இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஆகும்போது டிஸ்சார்ஜ் ஆகும்போது ஓவராக ஹீட் ஆகும் அப்படின்றதுனால ரெண்டு கூலர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது நீங்கள் வைக்கிற ஆம்ஸை பொறுத்து, வோல்ட்டை பொறுத்து இதோட ஸ்பீடு வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் அண்ட் டிக்ரீஸ் ஆகும். ஸோ நார்மலாக மிஷின் ஆனில் இருக்கும்போது ஒரு நார்மலான ஸ்பீடில் வந்து ஓடினு இருக்கும். ஹை ஆம்ஸ் போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ஃபுல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா காற்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது உள்ளே கொடுத்து உள்ள இருக்கிற காம்போனன்ட்ஸ், அந்த எஸ்எம்டி காம்போனன்ட் வந்து பார்த்தீங்கன்னா கூல் பண்ணும், அதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி பவர் இன்புட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா two twenty volt A C power socket வந்து கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் ஒரு சுவிட்ச் வந்து இருக்குது, ஆன் ஆஃப் சுவிட்ச் இது. ஸோ இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி அந்த கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க இல்லையா. ஸோ இதை கனெக்ட் பண்ணி அந்த டேட்டா மானிட்டர் பண்ணுறதுக்காக அந்த கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதுக்கான வந்து கொடுத்துருக்காங்க. டேட்டா நெட்ஒர்க்கு அந்த லைட்டு இருக்குது, அதாவது நீங்கள் நெட்டாக நெட்டு கனெக்ட் பண்ணி அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதுலேருந்து டேட்டாவை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஏர் வெண்ட் தான் இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ கைஸ், இப்போ இந்த மிஷினை பற்றின பேசிக்கான டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். திருப்பி ஒரு டைம் சொல்கிறேன். லித்தியம் பேட்டரியை சார்ஜ் பண்ணி டிஸ்சார்ஜ் பண்ணக்கூடிய ஒரு பேட்டரி டெஸ்டர் இது. பேட்டரி பேக் பண்ணக்கூடிய நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் இந்த மிஷின் இருந்தால் பேட்ரி பேக்கை இன்னும் சிறப்பாக வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்கலாம். பட் இதோட காஸ்ட் ரொம்ப அதிகம். இன்றைக்கி டேட்டுக்கு, அதாவது நீங்கள் என்னென்னா ஆகஸ்ட் மாதம், இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகஸ்ட் மாதம் இன்றைக்கி டேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கா இந்த மிஷினோட காஸ்ட்டு முப்பதாயிரம். ஓகேங்களா? சார்ஜ் அண்ட் டிஸ்சார்ஜர் இதுக்கு முன்னாடி ரொம்ப அதிகமாக இருந்துச்சு ரேட்டு. ஸோ நாற்பத்தஞ்சாயிரம் மினிமம் இருந்துச்சு. இப்போ ரேட்டு குறைஞ்சிருக்கு. இன்னும் இனி வர காலங்களில் ஃபியூச்சரில் இன்னும் இந்த மாதிரி மிஷினரிஸ்லாம் ரேட்டு வந்து குறையும். இப்போதைக்கு இந்த மிஷின் ரேட் வந்து முப்பதாயிரம். ஸோ ரேட்டு நான் வந்து வீடியோவில் சொல்கிறது கிடையாது நிறைய வீடியோவில். இப்போ எல்லா வீடியோவிலும் என்னென்ன பொருள் நம்ம ரிவ்யூ பண்ணாலும் அந்த ரேட் வந்து சொல்லின்னு இருக்கும். ஸோ நிறைய கஸ்டமர் கீழே கமெண்ட் பண்ணுறாங்க. அதனால் இதே ரேட் எப்பவுமே இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நமக்கு தெரியாது. மார்க்கெட் ரேட் என்ன அப்படிங்கிறது அப்பப்போ நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த மிஷின் நம்மக்கிட்ட இருக்குது, தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி தேவைப்பட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ வீடியோவில் சொல்கிறேன், முப்பதாயிரம் இன்றைக்கி டேட்டுக்கு ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இது ஏறலாம் இறங்கலாம் நம்மக்கிட்ட கிடையாது. இன்றைக்கி ரேட் என்ன, இன்றைக்கி ரேட் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சொல்லிட்டேன். அதாவது நீங்கள் லித்தியம் பேட்டரியோ இல்லை மற்ற பேட்டரிஸை சர்வீஸோ புது பேட்டரியோ பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த மிஷின் கம்பல்சரி அமௌண்ட் இருந்தால் வாங்கி வச்சுக்கலாம். அமௌண்ட் இல்லாதவங்க இதே சார்ஜிங் டிஸ்சார்ஜிங் வேறு வகையில் நம்ம பண்ணலாம். காஸ்ட் கம்மியாக பண்ணலாம் அப்படின்னா அப்படி பண்ணலாம். பட் ப்ராப்பராக பண்ணணும், எல்லா டேட்டாவும் நாங்கள் தெளிவாக நீங்கள் வெளியே எடுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த மிஷின் அமௌண்ட் ரெடி பண்ணி வாங்கிட்டு பேட்டரி சர்வீஸ் பண்ணிங்கன்னா இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா பெஸ்ட்டாக வந்து உங்களால் சர்வீஸ் வந்து பண்ணி கொடுக்க முடியும். ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுறது சார்ஜிங் டிஸ்சார்ஜிங். இதை பற்றி டீட்டெயிலாக வந்து சொல்லிருப்பேன். இப்போ இதை ஆன் பண்ணி இதை எப்படி செட்டப் பண்ணுறது, இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ கைஸ், இப்போ ஒவ்வொரு ப்ராசஸாக உங்களுக்கு சொல்லித்தரேன், எப்படி இதை ஆன் பண்ணுறது, எப்படி இதை செக் பண்ணுறது, செட்டப் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு இது பாக்ஸ் கூட வந்து அந்த கேபிள் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த கேபிள் வந்து எடுத்து ஏசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேக் சைடில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஏசி கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் தெர்மல் வந்து இருக்கும் பேட்டரியில் கனெக்ட் பண்ணுறதுக்கு. இந்த கேபிள் எடுத்து இந்த ஃப்ரண்ட் சைடில் வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா டச் ஆகாமல் பத்திரமா வந்து வச்சுக்கோங்க தனியாக, இது ஒரு வாரமாக இருக்கட்டும். டெஸ்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துன்னு வந்திருக்கேன். இது வந்து சிக்ஸ்டி வோல்ட்டில் thirty one A H lithium ion battery இது. ஸோ இந்த பேட்டரி தான் நம்ம சார்ஜ் பண்ணி டிஸ்சார்ஜ் பண்ண போகிறோம் எப்படிங்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ கைஸ், இப்போ பவர் பிளக் பண்ணிட்டு இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிக்கலாம். பேக் சைடில் சுவிட்ச் இருக்கும், அந்த சுவிட்ச் வச்சு ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ ஆன் பண்ணிங்க அப்படின்னா மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆயிடுச்சு. ஸோ இதை உங்களுக்கு கிட்ட வச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மிஷின் ஆன் ஆயிடுச்சு. இதோட ப்ரோக்ராம் செட்டப்லாம் எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ சொல்லித்தரேன். இந்த டிஸ்பிளே பார்த்துங்க, இது எவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு தெரியல, பட் இதை வச்சு தான் நம்ம உங்களுக்கு டீட்டெயில் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு இருந்த ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வோல்டேஜ், இதில் எவ்வளோ வோல்டேஜ் பேட்டரியில் இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கும். அடுத்து ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஆம்ஸு எத்தனை ஆம்ஸில் இருக்குது அப்படிங்கிறத இங்கே வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதை நீங்கள் மிஷினை ஆன் பண்ணீங்க அப்படின்னா எத்தனை ஹவர்ஸாக இது ஓடின்னு இருக்குது, எத்தனை மினிட்ஸாக ஓடின்னு இருக்குது அப்படிங்கிறத இந்த கீழே லெஃப்ட்டில் இருக்கிற அந்த ஸ்பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா செட்டப் வோல்டேஜ், இப்போ இது டுவெல் வோல்ட்டில் இருக்குது, டுவெல் வோல்ட் பேட்டரி அப்படின்னு சொல்லிட்டு அது ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிருக்கு. ஸோ இது நீங்கள் எத்தனை வோல்ட்டில் வைக்கிறீங்களோ, ஸோ இந்த பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணுங்கள், ரெண்டாவது டைம் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த வோல்டேஜுக்கு போயிடும். ஸோ இதில் போய்ட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா ஒரு மில்லி வோல்ட்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏறிக்கினே போகும் கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ இதில் நீங்கள் என்ன வோல்ட் வைக்க போகிறீங்களோ அந்த வோல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை ஸ்க்ரோல் பண்ணி அந்த வோல்டேஜ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணினே இருந்தீங்க அப்படின்னா வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வோல்டேஜாக வந்து ஏறி நமக்கு என்ன வோல்டேஜ் வேணுமோ அந்த வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ செகண்ட் டைம் இந்த பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஆம்ஸுக்கு வந்து போயிடும். ஸோ இதை நான் அடுத்து வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி இருக்குல்ல, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இப்போ ஒன் ஹவர் ஏறி இருக்குது அப்படின்னா டென் ஆம்ஸ் வச்சிங்கன்னா டென் ஏஹெச் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து போயிருக்கு அப்படின்றத இங்கே வந்து மென்ஷன் பண்ணணும். ஸோ எவ்வளோ ஏஹெச் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போயிருக்கு, எவ்வளோ ஏஹெச் வந்து வெளியில் வந்திருக்கு அப்படிங்கிறது இந்த கெப்பாசிட்டி அப்படின்ற இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மோடு அண்டு சார்ஜிங்கில் இருக்கா, டிஸ்சார்ஜிங்கில் இருக்கா, செட்டப்பு, ஸ்டாப்பு, ரன்னு இந்த மாதிரி சின்ன சின்ன எல்லாமே கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம இது சார்ஜ் மோடில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, ஓகேங்களா. ஸோ இப்போ நம்ம சார்ஜ் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இங்கே வந்து பேட்டரி வந்து இருக்குது, அந்த பேட்டரி வந்து அந்த ஒயரை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்து கனெக்ட் பண்ணுங்கள், மாற்றி கனெக்ட் பண்ண வேணாம். கனெக்ட் பண்ணாலும் இது ஸ்மார்ட்டில் ஒர்க் ஆகக்கூடிய ஒரு மிஷின் அப்படின்றதுனால ஒன்றும் ப்ராப்ளம் வராது. பட் கனெக்ட் பண்ணாமல் இருக்கிறது பெஸ்ட்டு. ஒரு வேளை ஏதாச்சும் ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் நெகட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேட்டரியில் வந்து கனெக்ட் பண்ணி அந்த கிளிப் வந்து எதுவும் டச் ஆகாத மாதிரி அடி அடியே வச்சிடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேட்டரியில் எவ்வளோ வோல்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத இந்த மீட்டரில் வந்து நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஸோ ஐம்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி மூணு வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருக்குது. ஸோ இப்போ நம்ம இது sixty volt lithium ion battery, அதாவது பதினாறு சீரிஸ் பேட்டரின்றதுனால இங்கே அறுபத்தி ஏழு புள்ளி நாலு வோல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும். ஸோ இதை நம்ம வச்சுக்கலாம். ஸோ கைஸ், இதை ஸ்க்ரோல் பண்ண வந்து அறுபத்தி ஏழு புள்ளி நாலு வந்து பார்த்தீங்கன்னா வச்சாச்சு. நெக்ஸ்ட் ஒரு டைம் ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு ஆம்ஸுக்கு வந்து போயிடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா டென் ஆம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இந்த பேட்டரி வந்து முப்பது ஏஹெச் பேட்டரின்றதுனால டென் ஆம்ஸ் சார்ஜிங் வந்து பண்ணிங்க அப்படின்னா பேட்டரி லைஃப் நல்லா இருக்கும்ன்றதுனால நான் டென் ஆம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிறேன். ஸோ இந்த ஆம்ஸை செட் பண்ணி முடிச்சிங்க அப்படின்னா மறுபடியும் லாங் ப்ரெஸ் பண்ணிட்டு இன்னொரு டைம் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா ஹோம் பேஜுக்கு வந்து வந்துடும். ஸோ வந்ததுக்கப்புறம் இங்கே வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகிடுச்சு, அறுபத்தி ஏழு புள்ளி நாலு வோல்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இப்போ வந்து சார்ஜ் மோடில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே தெரியுது, ஸ்டாப்பில் இருக்குது. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இந்த பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ண உடனே உங்களுக்கு மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஓட ஆரம்பிச்சிருச்சு. இந்த வோல்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இந்த ஆம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டென் ஆம்ஸில் போய் நிற்கும். ஸோ இந்த இடத்துல கெப்பாசிட்டி வரும், எவ்வளோ நேரம் டைம் வந்து எவ்வளோ ஓடி இருக்குது அப்படிங்கிறதும் இங்கே வந்து தெளிவாக தெரிஞ்சிடும். இப்போ நம்ம கட் ஆஃப் வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு வந்து வச்சிருக்கோம். ஸோ இந்த இடத்துல அறுபத்தி ஏழு வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆகிடும். அந்த இந்த சார்ஜ் ஃபுல்லானதுக்கப்புறம் இதில் எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குது, எவ்வளோ ஏஹெச் வந்து பார்த்தீங்கன்னா இன் இன்புட்டாக உள்ளே போயிருக்கு அப்படிங்கிறத இதில் நீங்கள் தெளிவாக வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் மெத்தட்.
ஸோ இது டென் ஆம்ஸில் போயிட்டு வந்து நிற்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இப்போ nine point seven nine point eight போயிடுச்சு. ஸோ இந்த ஃபேன் நான் சொன்ன மாதிரி மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடில் வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகின்னு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கும்போது ஃபேன் ஒரு சவுண்டு கேட்காது. இப்போ நீங்கள் ஆம்ஸ் அதிகம் ஏற்றும் போது ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டர்போ மோட் மாதிரி ஓடும். டுவெண்ட்டி ஆம்ஸ்லாம் வச்சுன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் வந்து ரன் ஆகும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு வோல்ட்டுக்கு போயிடுச்சு, டென் ஆம்ஸில் போயின்னு இருக்குது. ஸோ கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மில்லி ஆம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஏறி இருக்குது. ஜீரோ பாயிண்ட் ஒன் ஏஹெச் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஏறி இருக்குது. ஒன் மினிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து ஒர்க் ஆகின்னு இருக்குது. ஸோ இவ்வளோ தான் சிம்பிள் கான்செப்ட் இது. இப்போ நீங்கள் சார்ஜிங் வந்து பார்த்துட்டீங்க. ஸோ இப்போ சார்ஜிங் எப்படி அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்லிட்டேன். ஸோ இப்போ டிஸ்சார்ஜ் மோடில் போகும்போது இந்த மோடை வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்சார்ஜிங் மா மாற்றிட்டு அதேமாதிரி நம்ம என்ன பேட்டரி என்ன கட் ஆஃப் வோல்டேஜ் வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத சேஞ்ச் பண்ணிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் எப்படி நான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இப்போ இந்த சார்ஜிங் வந்து ஆஃப் பண்ணோம் அப்படின்னா திருப்பி இந்த பட்டனை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் ப்ரெஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான், மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆகிடுச்சு. ஸோ மற்ற எதுவுமே தெரியாது, பேட்டரியோட வோல்டேஜ் மட்டும் உங்களுக்கு வந்து காமிக்கும். ஸோ ஏஹெச் எவ்வளோ ஏறிக்குதுன்னா ஜீரோ பாயிண்ட் டூ, அதாவது இரநூறு மில்லி ஏஹெச் ஆம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து போயிருக்கு உங்களுக்கு. ஸோ இப்போ டிஸ்சார்ஜ் பண்ணுறது எப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ கைஸ், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்சார்ஜிங் எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணுங்கள். செட்டப்ன்ற சிம்பிள் போகும். இங்கே போயிட்டு நீங்கள் இதை லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு த்ராட்டில் பண்ணீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சார்ஜ் மோடில் இருக்குது. ஸோ இதை வந்து டிஸ்சார்ஜ் மோடில் மாற்றிட்டு அப்படியே ஓகே கொடுத்துருங்க. ஸோ நம்ம யூஸ் பண்ண போகிற பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வோல்டேஜ் எவ்வளோ அப்படிங்கிறத போடணும். இது சிக்ஸ்டி வோல்ட் பேட்டரி இருந்தாலும் நாற்பத்தெட்டு வோல்ட்டில் கட் ஆஃப் ஆகும். பதினாறு சீரிஸ் த்ரீ வோல்ட் ஒரு செல்லுக்கான கட் ஆஃப் வோல்டேஜ் அப்படின்றது நாற்பத்தெட்டு வோல்ட்டு. ஆம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நான் வந்து ஒரு டென் நோட் உள்ள எவ்வளோ நமக்கு டிஸ்சார்ஜ் பிஎம்எஸ் என்ன வருதோ பேட்டரி கெப்பாசிட்டி என்ன வருதோ அதுக்கு மாதிரி நீங்கள் வந்து செட்டப் வந்து பண்ணிக்கணும். பேசிக்காக உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். ஸோ இதை பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ டிஸ்சார்ஜ் மோடில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் கீழே வந்து மாறிடுச்சு. ஸோ திருப்பி இந்த பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் ப்ரெஸ் பண்ண போகிறீங்க. ஸோ இது ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ டிஸ்சார்ஜ் வந்து ஆரம்பிச்சிடும். ஐம்பத்தி ஏழுலேருந்து வோல்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சினே உங்களுக்கு போகிறது நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஸோ ஓகேங்களா? ஸோ இதான் டிஸ்சார்ஜ் கான்செப்ட்டு. ஆம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கும். ஸோ இது தேவைப்பட்டால் நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்சார்ஜ் மோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது சார்ஜ் மோடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கலாம். ஸோ இதை மாற்றுறது மூலிமா சார்ஜ் டிஸ்சார்ஜ் வந்து மாற்றிக்கலாம். ஸோ இந்த மிஷினை பற்றின சார்ஜிங் டிஸ்சார்ஜிங் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மிஷினை பற்றி பார்த்துருப்பீங்க, இது சார்ஜ் பண்ணுறது டிஸ்சார்ஜ் பண்ணுறது என்ன அப்படிங்கிறத பேசிக்காக என்னால் என்னெல்லாம் சொல்லித்தர முடியுமோ அது எல்லாமே இந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லி தந்திருப்பேன்னு நினைக்கிறேன். நான் சொல்லிக் கொடுத்த இந்த மிஷினை பற்றி நான் சொல்லிக் கொடுத்து உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். யாருக்காச்சும் இந்த மாதிரி மிஷின்ஸ் தேவைப்பட்டால் லித்தியம் பேட்டரிக்கான அக்சசரிஸ், பிஎம்எஸ், செல்ஸு அண்ட் அதுக்கு தேவையான raw materials, testing machines, spot welding machine எது வேணாலும் நம்மளோட எஸ்பிடி ஸ்டோரில் ஸ்டாக் இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ரேட்டு கேட்டுட்டு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து வாங்கி லித்தியம் பேட்டரி சர்வீஸோ புது பேட்டரி பண்ணுறது எல்லாமே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஸோ ஹோல்சேலாக வந்து பார்த்தீங்கன்னா சப்ளை பண்ணின்னு இருக்கும், ரீட்டைல் பண்ணின்னு இருக்கும்.
ஸோ உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பேக் சும்மா டிஐஒய் பண்ணி பா பண்ணி பார்க்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கும் மெட்டல்ஸ் இருக்குது. இல்லை நம்மகிட்ட இருந்து எடுத்து நீங்கள் ஒரு பேட்டரி பேக் அசம்பிள் பண்ணி சேல்ஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கும் மெட்டல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. தேவைப்படுறவங்க எஸ்பிடி ஸ்டோரில் கனெக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ யாருக்காச்சும் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த டிகே பிராண்டோட இந்த சார்ஜிங் டிஸ்சார்ஜிங் மிஷின் இதுக்கு முன்னாடி நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்களா, எப்படி இருக்குது, லைஃப் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். ஸோ நம்மளை பற்றியும் நம்மளோட சேனல் பற்றி நம்மளோட கம்பெனி பற்றி உங்களுக்கு என்ன தோணுதோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற மற்ற நண்பர்கள் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இதில் வேறு ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டவுட் வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிக்கலாம். இது ஒரு கஸ்டமருக்கு வந்து கேட்டிருந்தாங்கன்றதுனால அந்த கஸ்டமருக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த மிஷின் வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். சரி, நிறைய பேர் இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மேக் பண்ணி போட்டாச்சு. ஸோ நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போட்டுருந்தோம். இப்போ வர காலங்களில் வீடியோஸ் வந்து நிறைய பண்ண முடியல, ஒர்க்கு காரணமாக ஒர்க்கு அதிகமாகிடுச்சுன்றதெல்லாம் வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. தேவைப்படுற வீடியோஸ் முக்கியமான வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணி தான் இருக்கேன். இதை தவிர்த்து உங்களுக்கு பேட்டரி சம்மந்தமாக ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஒரு லைக் பண்ணிவிடுங்க. முக்கியமாக கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க எல்லோரும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராச்சும் தேவைப்பட்டால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.